السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவன் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிற பொழுது, இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இப்ப ரசூலுல்லாஹ் நற்குணத்தில் தான் தன் வாழ்க்கையை செயல்படுத்துகிறார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், முழுக்க முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு குணங்கள் இறைவனுக்கு பிடித்தமானதாகவே இருந்திருக்கிறது என்பதை இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்ப்பதற்காக கதாதா ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. வந்து ரசூல் ஆயிஷா நாயிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு கேட்டாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எப்படி இருந்ததுன்னு கேட்டார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஒரே வரியில சொன்னாங்க, ஹுலுகுஹு அல் குர்ஆன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி குணத்தை பத்தி நீங்க கேட்குறீங்க, அவரோட குணம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் குர்ஆனாகவே இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறார்கள். இப்போ குர்ஆன்ல மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எந்த நற்குணத்தின் மீது இருக்க வேண்டும் என்று சொல்லி குர்ஆன் நமக்கு பறைசாட்டுகிறதோ, குர்ஆன் எதை சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய வாழ்க்கை முழுதும் இருந்தது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகமும் குணமும் இரண்டும் அழகு பெற இருந்தது என்று சொல்கிறார்கள். சில பேருக்கு முகம் அழகா இருக்கும், குணம் சரி இருக்காது. சில பேருக்கு குணம் அழகா இருக்கும், முகம் சரி இருக்காது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமும் குணமும் மிக அழகானதாக இருந்தது என்பதை நமக்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, இவ்வளவு நற்குணத்தை உள்ளடக்கி இருந்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய துவா என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக சிஹத்த வல் இஃபத்த வல் ஆஃபியத்த வ ஹுஸ்னுல் குல்க் என்று சொல்வார்கள். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் ஆரோக்கியத்தை கேட்கிறேன், பத்தினித்தனத்தை கேட்கிறேன், பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை கேட்கிறேன், அது மட்டுமல்ல பரிபூர்ணமான குணத்தையும் கேட்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்களாம். இப்போ இந்த துவாவை நாமளும் அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்க்கையை தான், மன்னிப்பை தான், அதுபோன்று எனக்கு அழகிய குணத்தை தா என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கேட்ட துவாவை நாம் அடிக்கடி கேட்க வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு குணம் எந்த அளவுக்கு சிறந்திருந்ததுன்னு சொன்னால், முஆவியத் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தோம். அந்த தொழுகையில் ஒரு கிராமத்து தோழர் கலந்து கொண்டிருந்தார். அந்த தொழுகை தொழுது கொண்டிருக்கிற பொழுது ஒரு சஹாபிக்கு தும்மல் வந்துருச்சு. அச்சுன்னு உடனே அவரு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கிராமத்தோழர் தொழுகையில் கலந்துக்கிட்டார்ல, இதை கேட்டுட்டு அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா இரஹமுக்கல்லான்னு சத்தம் போட்டு சொன்னார். பொதுவாக ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் தும்மினால் தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அதை கேட்டா பிறர் அவருக்காக இரஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு ரஹமத் செய்வானாக என்று சொல்லி துவா செய்யுங்க அப்படின்னாங்க. அவர் உங்களுக்காக துவா செய்தால் அவருக்கு நீங்க திருப்பி துவா செய்யுங்க, யஹ்தி குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டட்டும்னு சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க அவர் யஹ்தி குமுல்லான்னு உங்களுக்கு சொன்னா வயுஸ்லிஹ் பாலக்கும், உங்களுடைய எல்லா காரியங்கள் நலவாக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் துவா செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலைகளையும் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆனா தொழுகையில் இருக்கும்போது செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்பது இறைவனை புகழ்வது. ஒரு தொழுது கொண்டிருக்கிறார், தும்மல் வந்து விட்டது, மனதார அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அது தொழுகை பாத்திலாக்காது. அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிவிட்டார் என்பதற்காக ரசூலுல்லாஹ் இரஹமுக்கல்லாஹ் சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இரஹமுக்கல்லாஹ் சத்தம் போட்டு சொன்னா அது தொழுகையின் குறைபாடு வரும். ஏன்னு சொன்னால் ஒரு மனிதனுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். எனவே தொழுகையில பதில் சொல்லக்கூடாது. ஆனா இந்த கிராமத்து தோழர் இரஹமுக்கல்லாஹ் சத்தம் போட்டு சொல்லிட்டார். சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் எல்லா சஹாபாக்களின் கண்களும் யார் இரஹமுக்கல்லா என்று துவா செய்தாரோ அவரை பார்க்கிறார்கள். பார்த்தா எப்படி பார்க்கறாங்கன்னா சாதாரண பார்க்கல, குரு குரு குருன்னு பார்க்கறாங்க. சொல்லுவாங்கல்ல, பார்வையாலே கொல்றான் அப்படிம்பாங்கல்ல, என்னடா முறைக்கிறம்பாங்கல்ல, அந்த மாதிரி தொழுகையில எல்லா சஹாபாக்களும் தன் பார்வையை யாரா இரஹமுக்கல்லா சொன்னா அப்படின்னு சொல்லி திருதுன்னு பார்த்த உடனே இவருக்கு ஒன்றும் புரியல. கிராமத்துக்கார் உடனே சத்தம் போட்டு சொன்னார், ஏப்பா நான் என்ன தப்பு செஞ்சிட்டேன்? அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாரு, நான் இரஹமுக்கல்லா சொன்னேன், நீங்க என்ன எல்லாரும் என்னை முறைச்சு பார்க்குறீங்க அப்படின்னு தொழுகையில பேச ஆரம்பிச்சிட்டார். இதை கேட்ட சஹாபாக்கள் மீண்டும் கோபக்கண்களோடு பார்வை கடுமையாக செலுத்துகிறார்கள். விளங்கிக்கிட்டாங்க, ஆக நம்ம ஏதோ தப்பு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருந்துட்டார். தொழுகை முடிந்தது. எல்லா சஹாபாக்களும் சப்தம் விடுவதற்கு எத்திக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எல்லோரும் ஆசுவாசப்படுத்திவிட்டு எந்த தோழர் செய்யக்கூடாத காரியத்தை செய்தாரோ அவரை அழைத்து சொன்னார்கள், என் அருமை தோழரே, என் நண்பரே, தொழுகை என்பது இறைவனை நினைவு கூறுவதற்கும் துவாவுக்கும் தான் இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை அந்த சஹாபி சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களை போன்று ஒரு நல்லாசிரியர் நான் பார்த்ததில்லை. ஏனென்று சொன்னால் என்னை திட்டவும் இல்லை, கடிந்து கொள்ளவும் இல்லை, முகத்தை சுளிக்கவும் இல்லை. அழைத்து சொன்னார்கள், தொழுகை என்பது இறைவனை நினைவு கூறக்கூடிய இடம். எனவே இப்படிப்பட்ட துவாக்களை நீங்கள் செய்யக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு எனக்கு சொன்ன அந்த விதம் இருக்கிறதே, என்னை பெருமானாரை விட்டு நீங்க விடவில்லை என்று சொல்லி அந்த தோழர் சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, ஒவ்வொரு மூமினாக பிறக்கப்பட்ட நாம் நம்மிடத்தில் நல்ல குணத்தை உள்ளடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்து மதீனாவில் வாழ்ந்து உலகமெல்லாம் இன்றைக்கு பெருமானாரை பின்பற்றுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நபியின் நல்ல குணங்களே உலக மக்களை தன் பக்கம் இழுத்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, நாம் நம்முடைய மனைவிடத்தில் பேசினாலும், பிள்ளைகளிடத்தில் பேசினாலும், அல்லது முஸ்லிம்களிடத்தில் பேசினாலும், யாரிடத்தில் தொடர்பு கொண்டாலும் நம்முடைய நல்ல குணங்களை கொண்டு நாம் அணுகினோம் என்று சொன்னால் அவர் ஆட்டோமேட்டிக்காக நம்மின் பக்கம் ஈர்க்கப்படுவார். அப்படி ஈர்க்கப்படுகிற பொழுது நாம் எந்த கொள்கையை கொண்டிருக்கிறோமோ அந்த கொள்கையை அவர் பின்பற்றுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்டார்களே, ரப்பே எனக்கு நல்ல குணத்தை தா என்று கேட்டார்களே, அதுபோல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவருக்கும் நல்ல குணத்தோடு வாழச் செய்து நல்ல மனிதர்களாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.